வர்த்தமானே நாம சம்வத்சரே அயனே ருதோ மாசே வர்ஷே திதோ சுக்ரவாசரே தாயம் நட்சத்திர இத்தாயம் ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயம் சுபதப மம பெயர் கோத்திரம் நட்சத்திரம் சொல்லிக் கொள்வது நல்லது. இருக்க இடத்துல இருந்து அவங்கவுங்க பேரு நட்சத்திரம் எல்லாம் சொல்லிக்கிங்க, பிரார்த்தனையெல்லாம் சொல்லிக்கிங்க. ஒரு 2 நிமிஷம் வேண்டிக்கோங்க எல்லாரும். தேவகோட்டை சத்திரத்தார் வீட்டில் 25வது வருஷமாக ஸ்ரீ வைபவலட்சுமி பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜையில அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடக்கிறது. இந்த பூஜையில வந்திருக்கிறவங்களுக்கும் சாமி கும்பிட வந்திருக்கிறவங்களுக்கும் கோரிக்கை கேட்டு வந்திருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே அவங்கவங்க கேட்கிற கோரிக்கையெல்லாம் சீக்கிரமா நிறைவேறி அவங்கவங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னு எல்லாரும் மனதார வேண்டிக்கிறாங்க. அம்மா நீங்க வந்து அவங்க எல்லாருக்கும் போய் செஞ்சு கொடுத்துருங்க. எழுதி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் முன்னாடியே பதிவும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கணும். உங்களோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும். அதனால நீங்க வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம். அம்மை வடிவமே வைபவ லட்சுமி என்று வழங்கப்பட்டு வருகிறது. எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த சாமியை நினைச்சுதான் நம்ம வந்திருக்கோம். எல்லாரும் மனசார உங்க பிரார்த்தனையை நினைச்சு கும்பிட்டுக்கணும். நல்லா படிப்பு வரணும், நல்லா வேலை கிடைக்கணும், நல்லா அதிக சம்பளம் கிடைக்கணும், ப்ரமோஷன் ஆகணும், நல்ல சீக்கிரமா கல்யாணம் கூடி வந்துடணும், குழந்தை பிறக்கணும், எதற்காக எல்லாம் உடம்பு ஆரோக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், எதை எதை பிரார்த்தனைக்காக எல்லாம் வந்திருக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே எல்லா பூஜைக்கு வந்திருக்கவங்களுமே கும்பிட்டுக்கிட்டு இந்த நான் சொல்ற அம்மாவோட கதையை கேளுங்க. ஜெகன் மாதாவும் மகா மாதாவும் ஆகிய பிரம்மாதி தேவர்களால் பூஜிக்கப்பட்டவரும் ஸ்ரீ சக்கரவாகினியும் தனது 4 கரங்களில் சங்கு சக்கரம் கதையும் அபய கரத்திலிருந்து அபய முத்திருடன் விளங்கும் மகாலட்சுமி தேவிக்கு வணக்கம். இரு கரங்களிலும் மலர்ந்த தாமரை மலர்களை ஏந்திய வண்ணமாய் வலக்கரத்தின் வழி பொற்காசுகளையும் இடக்கரத்தில் அபயமும் அருள்கின்ற வைபவ லட்சுமிக்கு அனந்தார்ந்த நமஸ்காரங்கள். அசுரர்களையும் அழித்து சகல பாவங்களையும் அழித்து அசுரர்களையும் அழித்து கருட வாகினியுமான தேவிக்கு நமஸ்காரம். பக்தர்களுக்கு சத்புத்தியையும் மந்திர சக்தியையும் அனைவர்களும் தயாமிக்கு ஸ்தூல சூஷ்ம மகாருத்ர சக்திகளை படைத்த பர பிரம்மனான ஸ்ரீமன் நாராயணன் தேவியாகிய லட்சுமிக்கு அனந்தாந்த நமஸ்காரங்கள்.
மலர்ந்த பதும பீடத்தில் எழுந்தருளி விடவல்ல கரத்தின் ஐஸ்வர்யத்தின் அடையாளமாகிய இரண்டு யானைகளினால் அபிஷேகம் செய்யப்பட்டு விளங்கும் லட்சுமிக்கு நமஸ்காரம். ஸ்வேத வஸ்திரம் அணிந்து கேகை, மல்லிகை, ஜாதி முதலான மலர்களால் அலங்கரித்துக் கொண்டு விளங்கும் தேவிக்கு நமஸ்காரம். வைபவ லட்சுமியும் சகசிர கோடி சூரிய தேச சுரனும் மலர்ந்த செந்தாமரை மலர் மீது அமர்ந்தவரும் ஜகத்நியாய மகனுமாகிய ஸ்ரீ ஹரியின் வல்லவையும் நம்பிய பக்தர்களுக்கு அளவிலா மகிழ்ச்சியை நல்கோளும் சமுத்திரமந்தன காலத்தில் அவதரித்து சந்திரனுக்கு சகோதரியானவளும் எப்போதும் மகாவிஷ்ணுவை அகலாத இதே கமலத்தில் வீற்றிருப்பவளும் ஆகிய பிரகிருதி சொரூபிணியான வைபவ லட்சுமிக்கு அனந்த நமஸ்காரம். மகாலட்சுமி ரமா வித்யா ஸ்ரீ வரத ஹரிவல்லபா லட்சுமி சமுத்திரஜனியா கருடவாகினி சம்பத் பிரதாயினி பிரம்ம ஜனனி ஸ்ரீ சக்கரவாசினி மகா பிரகிருதி ஸ்வரூபி முதலான புண்ணிய நாமங்களின் வாயிலாக புராணங்களில் போற்றப்படுகிறது. ஸ்ரீ ஸ்ரீ சூக்தத்தில் ஸ்ரீமன் மகாலட்சுமியை ரண்ய, வர்ண, ஹர்ணி, ஸ்வர்ண, ரஜத, ஸ்திரதா என்று வர்ணிக்கப்படுகிறது. ஸ்வர்ண ரஜத ஸ்திரதா என்றால் பொன் மாலை அணிந்து பாவங்களை அழித்தொழித்து பொன் வெள்ளியிலான அமுல்ய ஆபரணங்களை அணிந்து ஸ்ரீ பூ துர்கா ஸ்வரூபிணியான ராஜ சவுந்தரா ஸ்ரீ துர்கா வெள்ளியிலான அமுல்ய ஆபரணங்களை அணிந்து ஸ்ரீ பூ துர்கா சொரூபிணியான சந்துவ தபங்களுக்கு அபிமானி ஆகிய மகா மாதாவென்று வேதங்கள் லக்ஷ்மி தேவியை பாடி புகழ்கின்றன. ருக்வேதம், யஜூர்வேதம், சாம வேதங்களில் லக்ஷ்மி தேவியை ஸ்வதன ரூபமான சூக்தங்களால் பாடப்படுகின்றன. அதர்வண வேதத்தில் லக்ஷ்மி ரகசியம் நிரூபிக்கப்பட்டு அதர்வண ரகசியத்தில் அதிக பிரபலமான லக்ஷ்மி இருதயம் உபதேசிக்கப்படுகிறது. பத்ம புராணம், ஸ்ரீமத் பாகவதம் முதலான மகா புராணங்களில் ஜெகன் மாதாவின் மகா விசேஷங்கள் மிகச் சிறப்பாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. வைபவலட்சுமியானவள் சம்பத் பிரதானமானவளாக இருக்கின்றார். பணமின்றி எக்காரியம் நடைபெற இயலாது. ஆகையால் பக்தர்கள் தொடங்கி எளிய குடும்பத்தில் அவரவர்களின் தர்மங்களை வழிபட்டுக் கொண்டு வருவதற்கும் பணம் தேவையாகிறது. பிரம்மாதி தேவர்களால் வணங்கப்பட்டும் அஷ்டலட்சுமி சொரூபியும் சந்தானம், கல்வி, சம்பத்து, தைரியம், ராஜ்யம் முதலான சுகங்களை தருவலுமாகிய மகா மாதாவுக்கு அனந்தாண்ட வணக்கம். கிருத திரேதா துவாபர யுகங்களில் தேவாதி தேவர்களாலும் காசிபர் அத்திரி அகஸ்தியர் முதலான ரிஷி தபசிகளாலும் அர்ச்சிக்கப்பட்ட மகாலட்சுமியானவள் யுக யுகமாக நம்பிய பக்தர்களுக்கு பலவித சம்பத்துகளையும் கருணையுடன் கொடுத்து வருகிறார். கலியுகத்தில் ஞானம், யஜ்ஞம், தபஸ்களை விட நாமஸ்மரணை செய்து வந்தால் யதா சக்தியுடனும் சிரத்தை பக்தியுடனும் எளிய முறையிலாவது தேவியின் பூஜை செய்து வழிபட்டால் வைபவலட்சுமி நல்லருளை பெறுவதில் ஐயமில்லை. இவ்வாறு வைபவலட்சுமி பூஜையால் அநேகப்படியான பக்தர்கள் தமக்கு வேண்டிய எல்லா நலன்களையும் கூடிய விரைவிலேயே கைவர பெற்று நிம்மதியாக வாழ்கின்றார்கள். மகாலட்சுமியானவள் எங்கெங்கும் அதிதி சேவை நடைபெறுகின்றதோ, எங்கெல்லாம் உண்மையே பேசப்படுகின்றதோ, தேவபித்ரு காரியங்கள் சக்திக்கேற்றவாறு நடைபெறுகிறதோ, பசுக்கள் கௌரவித்து பூஜிக்கப்படுகின்றனவோ, கூடிய மட்டிலும் தான தர்மங்கள் நடைபெறுகின்றனவோ, சதிபதிகள் கலகமின்றி வாழ்கிறார்களோ, அத்தகைய வீடுகளில் நிலையாக வீற்றிருப்பாள் இந்த வைபவ லட்சுமி அம்பாள். இந்த லட்சுமி பூஜையை பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் பக்தி சிரத்தையோடு சக்திக்கேற்றவாறு பக்தி சிரத்தையோடு நடைபெறும்படி செய்யும் வீட்டில் வைபவலட்சுமி குடியிருந்து நன்மை புரிவாள் என்பதுடன் வைபவலட்சுமி மகிமை கதை நிறைவு பெறுகிறது. தேவி தேகி தனம் தேவி தேகிய சோமயி கீர்த்திம் தேகி சுகம் தேகி பிரசீத.